والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين وعلى آله الطيبين وصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: إنما أنا رحمة ومهداة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு ஏவிருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். அல்லாஹ் நல்லருள் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. சையீதுல் ஐயாம், நாட்களில் தலையாய நாள், தலைமைத்துவம் மிக்க நாளான யௌமுல் ஜும்ஆவிலே பிரத்யேகமான கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் பிரசன்னமாயிருக்கின்றோம். இந்த நாள் ஏன் சிறப்புக்குரியது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஜும்ஆ பிற்காலத்தில் தான் கடமையாகப்பட்டது. அதற்கு முன்பே ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாள், அதுதான் தலைமையான நாள். ஏன் தலைமையான நாள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹுலிக ஆதம், நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள், எனவே அது சிறந்த நாள் என்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட நாளான வெள்ளிக்கிழமை நாட்களில் தலைமையான நாள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு நாயகமாக, நபிமார்களுக்கு இமாமாக இருக்கக்கூடிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் சிறந்த நாளா இல்லையா? அந்த இரண்டும் ஒன்றாக நமக்கு பிறர்க்கரிய பாக்கியமாக இந்த நாளில் நமக்கு அமைந்திருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுவான், குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு கைரும் மிம்மா யஜ்மஊன்.
அல்லாஹுடைய ஃபضலை பெற்றதற்காக சந்தோஷம் அடையுங்கள், அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்றதற்காக சந்தோஷம் அடையுங்கள். திருக்குர்ஆனின் விரிவுரையாளர்கள் ஃபضல் என்றால் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட நாளை நாம் லைலத்துல் கத்ர் இரவாக உயிர்ப்பித்து உவகை கொள்கின்றோம். அண்ணலும் ரஹ்மத் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அந்த ஆயத்திற்கு விரிவுரையாளர்களுடைய விளக்கமே அதுதான். இப்னு அப்பாஸ், இப்னு கசீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய தஃப்சீர்களிலே குர்ஆனும் கொண்டும் ரசூலை கொண்டும் நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருப்பதிலேயே மிகச் சிறந்தது இதுதான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அறுபது ஆண்டு காலம் பாடிய ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மஸ்ஜித் நபவியிலேயே மேடை அமைத்து கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடச் சொன்னார்கள். பெருமானார் காலத்திற்கு பின்பும் அவர்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள், புகழ்ந்தார்கள், புகழ்ந்தார்கள், புகழ்ந்து கொண்டே இருந்து தன்னுடைய வாழ்நாளின் இறுதியிலே அவர்கள் கூறினார்கள், மா மதஹ்து பி மகாலத்தி முஹம்மதின் வலாக்கின் மதஹ்து மகாலத்தி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய வார்த்தைகளால் நான் மாநபியை புகழ முடியவில்லை, மாநபியை புகழ்ந்ததால் என்னுடைய வார்த்தை புகழுக்குரியதாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கமா ஹக்குஹு, உள்ளால் உள்ளபடி நாம் புகழ்ந்து விட முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்ற வெற்றியே ஆய்வாளர்களும் வரலாற்றாளர்களும் சொல்லக்கூடியவை தன்னை கடவுளாக்காமல் அவர்கள் பார்த்து கொண்டதுதான். எனவே கடவுள் எந்த ஒரு முஃமினும் முஸ்லிமும் கடைக்கோடி பாமரனும் கூட அல்லாஹ் இருக்கக்கூடிய பண்புகள் பெருமானாருக்கு இருக்கின்றது என்று யாரும் சொல்ல மாட்டான். எனவே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளால் உள்ளபடி நாம் அறியவும் முடியாது, புகழவும் முடியாது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடம் கேட்கின்றார்கள், பெருமானாரை பற்றி எந்த அளவு தெரிந்து வைத்திருக்கின்றீர்கள்? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த அளவிற்கு பெருமானாரோடு நெருக்கம் என்பது நமக்கு தெரியும். அவர்கள் கூறுகின்றார்கள், உரையிலிட்ட வாளை எப்படி தெரியுமோ அப்படித்தான் எங்களுக்கு ரசூலை தெரியும். அந்த அளவிற்கு குறைந்த அளவுதான் தெரியுங்கிறாங்க. அதிகமாக தெரிஞ்சவங்க அவங்க தான், அதுவே குறைந்ததுதான். தெரியாத மறுபக்கங்கள் ஏராளமாக இருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகமியங்களை நம்மால் புரிய முடியாது.
மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌம விசால் வைத்தார்கள். நோன்பும் திறக்கவும் மாட்டார்கள், சஹருக்கும் சாப்பிட மாட்டார்கள். இதுதான் சௌம விசால். அதை பார்த்து சஹாபிகளும் வைக்க ஆரம்பித்தார்கள். தொழுகையிலெல்லாம் தூணுக்கு மத்தியில் கயத்தை கட்டிக்கிட்டு கட்டப்பட்டிருந்தது. அதில் சாஞ்சுக்கிடுவாங்க சஹாபிகள். என்ன இது புதுசாக கயிறு? யா ரசூலல்லாஹ், நாங்களும் சௌம விசால் வைக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஐயக்கும் மிஸ்லி, என்னை போல உங்கள யார் இருக்கிறா? எனக்கு என்னுடைய ரப்பு நோன்பு திறக்க வைக்கிறான், என்னுடைய ரப்பு எனக்கு சஹர் சாப்பாடு தர்றான். நான் நோன்பு திறக்கலன்னு சொல்லல, சஹர் சாப்பிடலன்னு சொல்லல, ஆனா அது உலக ரீதியான உணவு அல்ல. அல்லாஹ் எனக்கு சஹருக்கு உணவளிக்கின்றான், நான் இஃப்தாரும் செய்கிறேன். அப்ப இதனுடைய அகமியத்தை நாம் விளங்க முடியாது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், நம்ம அடிக்கடி ஓதுறது தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் யானை படையை அழித்த நேரத்தில் ஆமினா அம்மா வயிற்றிலே இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்புதான் பிறந்தாங்க. அப்ப யானை படை அழிக்கப்பட்டதை நீங்க கேள்விப்படலையான்னு தானே கேட்கணும். அல்லாஹ் அல்லாஹ் எப்படி கேட்கின்றான்? அலம் தர, நீங்க பார்க்கலையான்னு கேட்கிறான். அப்ப இதனுடைய அகமியங்களை நாம் இன்னும் புரிய தெரிய வேண்டியிருக்கின்றது, புரிய வேண்டியிருக்கின்றது. அம் லம் யாரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன், ரசூலை பற்றி அவர்கள் தெரிய வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்துவத்தை குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ்தான் பாடுகின்றது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை வாங்குவதற்காக நோன்பு நோற்று தூர்சினா மலைக்கு வர சொன்னான், வஹியை பெறுவதற்காக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிருந்தார்களோ அங்கு வஹி தேடிச் சென்றது. போர்வைக்குள் இருந்தால் அவர்கள் போர்வை போத்திருக்கும் அந்த அழகை பார்த்து போர்வைக்குள் வஹி வந்தது. யா அய்யுஹல் முஸம்மில். போர்க்களத்தில் இருந்தால் அங்கு அங்கு தேடி வஹி வந்தது. மக்காவில் இருந்தால் மக்காவிற்கு வஹி. மக்காவில் மாநபி இல்லை, மதீனா சென்றால் மதீனாவுக்கு வஹியின் கிபிலாவே ரசூலுல்லாஹ் தான். எனவே வஹி மாநபியை தேடி சென்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியை வாங்குறதுக்கு நோன்பு முடிச்சிட்டு வாங்க என்று கூறினார். பெருமானாரினுடைய மகத்துவத்தை தெரிவதற்காக இதை சொல்கின்றோம். எல்லா நபிமார்களும் நமக்கு உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், பாவத்தை விட்டும் பரிசுத்தமானவர்கள். ஆனால் தில்கல் ருசுலு ஃபல்தல்னா பஅலஹும் அலா பஅல், சில நபி ரசூலை நாம் சிலரை சிலரை விடவும் மேன்மையாக்கி வைத்திருக்கின்றோம் என்று சொன்னதும் ரப்புதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, என்னுடைய நெஞ்சத்தை விரிவாக்கி வை என்று கேட்டார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறினான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுடைய நெஞ்சை நாம விரிவாக்கணும் என்று கூறினார்.
வஜஅல்லி லிசான சித்கின், பின்னோர்களுக்கு என்னை பேசுபொருளாக ஆக்கிவை என்னுடைய நினைவை என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அல்லாஹ் அதே சூறாவிலே வரஃபஅனா லக திக்ரக என்று கூறுகின்றான். வலா துஹ்ஸினி யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே என்னை இழிவுபடுத்தி விடாதே என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். பெருமானாரை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், யௌமலா யஹுஸுல்லாஹு நபிய, நபியை இழிவுபடுத்தாத அந்த நாள் அல்லாஹ்வே வலிய கூறுகின்றான். எனவே மாநபியினுடைய குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளை பற்றியும் பேசுகின்றது. அவர்கள் அறிவு தடுமாறி தட்டழியக்கூடியவர்கள் என்று எதிரிகள் பேசும் பொழுது மா அதல்ல சாஹிபுக்கும் வமா கவா, அவர் வழிகட்டவரும் அல்ல, புத்தி தடிமாறியதும் அல்ல என்று அல்லாஹ் சான்று பகிர் அவருடைய அறிவுக்கு சான்று கூறுகின்றான். அவருடைய நாவை பற்றி பேசுகின்றது ஒமா யந்திகு அனில் ஹவா, அவருடைய கண்ணை பற்றி பேசுகின்றது மா ஜாகல் பஸர் வ மா தகா, அவருடைய பார்வை தடுமாறவும் இல்லை தட்டழியவும் இல்லை என்று. அவருடைய உள்ளத்தை பற்றி கல்வை பற்றி பேசுகின்றது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹுதைபியா உடன்படிக்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளிடம் ஒப்பந்தம் செய்கின்றார்கள். உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிப்போம் என்று அந்த உடன்படிக்கை செய்த பொழுது, அந்த உடன்படிக்கையை குறித்து அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ், உங்களிடத்திலே பையத் செய்தார்களே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்தார்கள் என்று கூறியது மட்டுமல்ல, எதுல்லாஹி ஃபௌகா ஐதீஹிம், அவருடைய கரத்திற்கு மேல் அல்லாஹ்வுடைய கரம் இருந்தது. ரசூல் தான் கரம் கொடுத்தாங்க, ரசூலின் கையை அல்லாஹ் தன்னுடைய கையாக கூறுகின்றான். அப்படி அவருடைய கரத்தின் தரத்தை பற்றி பேசுமானால் அது ஒரு தனி தலைப்பாக ஆகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பட்டதெல்லாம் துலங்கியது, தொடர்ந்தது. அப்துல்லா இப்னு ஜரீர் குதிரையில ஒழுங்கா உட்கார முடியல, கீழே விழுந்துடுறாங்கிறாங்க. ரசூல்லாட்ட போய் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்ச தடவி துவா செஞ்சாங்க. அதுக்கு பிறகு நான் குதிரையிலிருந்து கீழே விழலாங்கிறாங்க. நீங்க யார்கிட்டையும் போய் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க தேவையில்லை, ரசூல்லாவுடைய துவா இருந்தா போதும். இது ஹதீஸ்ல இருக்குது. இன்னொரு சஹாபியினுடைய தலையில் கை வைத்தார்கள், நீடித்த ஆயுள் பெற்ற அவர்கள் தர ரசூல்லா தர கலை சிரத்தில் கரம் வைத்ததினால் அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு தலை நரைக்கவே இல்லை. இப்படி அல்லாஹ் ஜல்லஷானோ தாலா பெருமானாரின் கரத்தை தன்னுடைய கரம் என்கின்றான். லா உக்ஸிமு பிஹாதல் பலத், அல்லாஹ் கண்ணியமானவைகள் மீது சத்தியம் செய்வான்.
அப்ப இந்த ஊரின் மக்காவின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எப்படிப்பட்ட மக்கா? காபத்துல்லா இருக்கிறதே அப்படிப்பட்ட மக்கா என்று சொல்லவில்லை. அந்த ஹில்லும் நீங்க இருக்கிறீங்களே அந்த மக்காவின் மீது சத்தியம். மாநபியினுடைய மாண்பு அங்கு பேசப்படுகிறது. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி பெருமானாரின் புகழ்தான் பாடுகின்றது. பெருமானாரின் வாழ்வின் மீது சத்தியம் செய்கின்றான். லஅம்ருக ஃபீ சக்கரத்திஹிம் யஅமஹூன் என்று, உங்களுடைய வாழ்வின் மீது சத்தியமாக. அப்போ வாழ்வே கண்ணியமாக இருந்ததினால்தான் இதெல்லாம் குர்ஆனுடைய கடந்த வாரம் அறிவின் அடிப்படையில் பெருமானாரினுடைய அன்பையும் கண்ணியத்தையும் பற்றி பேசுகின்றோம். இந்த வாரம் ஆதார அடிப்படையில் பேசுகின்றோம். நான் சொல்லுவது பூரா இறை வசனம்தான். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியின் கிபிலாவாக இருந்தார்கள். காபத்துல்லாவிற்கே கிபிலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஃபத்ஹு மக்காவிலே காபத்துல்லாவின் உச்சியிலே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை ஏற்றி அதான் சொல்ல உரைத்த பொழுது, கீழே நின்னா காபத்துல்லாவை பார்த்து பாங்கு சொல்லலாம், மேலே நிற்கும் போது நான் எங்கு நோக்கி பாங்கு சொல்ல என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நோக்கி பாங்கு சொல்லணும்னாங்க. காபாவிற்கே கிபிலா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அது மகை அல்ல. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் துறை சார்ந்த அறிவு வழங்கப்பட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சனாத்த லபூசில்லக்கும் இரும்பை வசப்படுத்தி கொடுத்தார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மந்திக தயிர் பறவைகளின் பாசைகளை கற்றுக் கொடுத்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவின் விளக்கங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு துறை சார்ந்த அறிவு வழங்கப்பட்டது. பெருமானாரை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், வ அல்லமக மா லம் தகுன் தஅலம், நீங்கள் அறியாத அனைத்தையும் நான் உங்களுக்கு கற்றுத்தந்தேன் என்று சொல்கின்றான். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மொழியிலும் காணப்படுகின்றது. அன ஊதீத்துல் இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன், எனக்கு முன்னோர்களுடைய இல்மும் கொடுக்கப்பட்டது, எனக்கு பின்னால் இந்த உலகத்தின் கடைக்கோடி மனிதன் சைனாவில் பிறப்பாங்க. அதையும் ரசூலா சொல்லிட்டாங்க, கடைசி மனிதன் சைனாவில் தான் பிறப்பான். கடைக்கோடி மனிதனுடைய ஆஹிரின் வரைக்கும் உண்டான மனிதனுடைய எல்லா இல்மும் எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் ஒவ்வொரு நாளும் நான் எங்கெல்லாம் நினைவு கூறப்படுகின்றனோ அங்கெல்லாம் நீங்களும் நினைவு கூறப்படுகின்றீர்கள் என்று சொன்னது அல்லாஹு ஜல்லஷானு தஆலா.
கருவறையிலிருந்து வெளியே வந்தவுடன் நாம் கேட்பது நம்முடைய பெற்றோர்களுடைய பெயரை அல்ல, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பெருமானாருடைய அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையை கேட்டு அது கபர் வரைக்கும் தொடர்கின்றது. கபரில் மெயினா முக்கியமான கேள்வியே பெருமானாரினுடைய ப உருவத்தை காட்டப்பட்டு இவர்களை குறித்து நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் என்றுதான் கேட்கப்படும். மற்ற கேள்விகளெல்லாம் நம்மை தனித்து பிரிப்பதற்காக. அபூஜஹலும் அல்லாஹ்வை ஏற்ற வந்தான், நஸ்ரானிகளும் அல்லாஹ்வை ஏற்றவர்கள் தான், யகூதிகளும் அல்லாஹ்வை ஏற்றவர்கள் தான். இப்ப மன் ரப்புக்க, அவனும் தான் அல்லாஹ் சொல்லுவான். இப்ப எனவே ஒவ்வொன்றாக பிரிக்கப்பட்டு ஒமா தீனுக்க, அவனும் இஸ்லாம்னு சொல்லுவான். அப்ப கொஞ்சம் ஃபில்டர் ஆகும். அடுத்த அடுத்த கேள்வியில் பிரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் முஸ்லிம்கள் தான் என்ற தனித்துவம் வந்ததுக்கு அப்புறம் உயிரோட்டமான கேள்வி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே கூறுகின்றார்கள், இன்னக்கும் துஃப்தனூன பி ஃபீ குபூரிக்கும், உங்களுடைய கபூரிலே என்னை கொண்டு நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். எனவே தாயின் கருவறையில் இருந்து வெளியே வந்து கபூர் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொடர்பு நமக்கு அதோடு முடிவதில்லை, நாளை மஹ்ஷர் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எனவே பெருமானாரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ் ஒவ்வொரு நாளும் வாங்கு சொல்வதிலும் இகாமத் சொல்வதிலும் பெயர் அல்லாஹ்வுடைய பெயர் எப்படி உச்சரிக்கப்படுகிறதோ நாட்டுக்கு நாடு அந்த நேரங்கள் வித்தியாசப்படுவது போல இருபத்தி நாலு மணி நேரமும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஜான் என்ற பெயர்தான் உலகத்தில் அதிகமாக இருந்தது. இது உலக புள்ளி விவரத்தினுடைய கணக்கு. அதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர்தான் அதிகமாக இருக்கின்றது என்று வரலாற்று தரவுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியை வாங்கி வந்த பொழுது முதல்ல நான்கு பேர் தான், ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஸைத் இப்னு ஹாரிஸா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்திக், நாலு பேர் தான் இஸ்லாத்து வந்தாங்க. இன்று நடந்து செல்லக்கூடிய பத்து பேர்களில் நாலு பேர் முஸ்லீம். இதுவும் ஆய்வு தரவுதான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் வரஃபஅனா லக திக்ரக் உயர்ந்து கொண்டே இருக்கும், நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் பெயரே அப்படித்தான்.
புகழுக்கு தகுதியானவர், புகழுக்குரியவர், புகழப்பட்டவர், புகழை புகழ்ந்து கொண்டே இருப்பவர். அதைத்தான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் கூறுகிறார்கள். வாழ்ந்து புகழ்ந்து பாடி பாடி மா என் மதஹத்து பி மகாலத்தி முஹம்மதின், என்னுடைய வார்த்தையை கொண்டு நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ முடியவில்லை. வலாக்கின் மதஹத்து பி மகாலத்தி முஹம்மதின், ரசூலை புகழ்றதுனால என்னுடைய வார்த்தை புகழாகிவிட்டது சொன்னவர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டான அந்த மொஹப்பத், அந்த மொஹப்பத் தான் அவர்களை பின்பற்றுவதற்கான உந்துதலை நமக்கு தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்கும் அதை நேசிப்பதற்கும் ரசூலை முதல்ல நேசிக்கணும். அப்படி நேசிக்கும் பொழுதுதான் அவருடைய சுன்னத்தான நடைமுறைகளை பேணுவதற்கான உந்து சக்தியை தரக்கூடிய ஆதார சூதியே பெருமானாரினுடைய மொஹப்பத். அதை குர்ஆனும் கூறும். உங்களுடைய பெற்றோர்களை விடவும் உற்றார் உறவினர்கள் மற்ற மனிதர்கள் நீங்கள் நஷ்டப்படுமே என்று பயப்படக்கூடிய வியாபாரத்தை விடவும் சூரத்து தௌபால வருது. எப்பொழுது அல்லாஹ் ரசூல் தான் மொஹப்பத்துக்குள் ஆக்கவில்லையோ அப்பொழுது நீங்க எதிர்பாருங்க அல்லாஹ்வுடைய சோதனையை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே சொல்கின்றார்கள், இவர்களை விடவும் நான் நேசிக்க நேசத்திற்குரியவனாக இல்லை என்றால் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணம் அடையாது என்று. எனவே நம்முடைய ஈமான் பரிபூர்ணம் அடைவதற்கு பெருமானாரின் மீது உண்டான பிரியம் வேண்டும். சஹாபிகள் எப்படி பிரியப்பட்டார்கள், பிரியத்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்த்தார்கள். அல்லிமு அவுலாதக்க முஹப்பன் நபி, உங்களுடைய குழந்தைகளுக்கு பெரும் நபியினுடைய முஹப்பத்தை ஊட்டி வளருங்கள் என்று சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பின்னால் தான் குர்ஆனை கற்றுக் கொடுங்கிறாங்க. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி கொள்கை குழப்பங்களிலிருந்து தப்புவதற்கு முதலில் பெருமானாரினுடைய அன்பு நம்முடைய உள்ளத்தில் வேரூன்றி இருக்கும் பொழுதுதான் அந்த குர்ஆனும் குர்ஆன் என்ன தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்துமோ அது அப்பொழுதுதான் ஏற்படுத்தும். இல்லையென்றால் யுதில்லு பிஹி கசீரன் வயஹதி பிஹி கசீரா, குர்ஆனை கொண்டே வழி கெடுகிறவரும் இருக்கின்றார்கள், வழி பெறுகிறவரும் இருக்கின்றார்கள். வழி பெறக்கூடிய கூட்டமாக நாம் ஆக வேண்டுமானால் பெருமானாரின் மீது உண்டான அன்பு இருக்க வேண்டும். மஹ்மூத் என்ற சிறுவர் மஸ்ஜிதுக்கு தொழ வருகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலி செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாயில் இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த மஹ்மூத் என்ற சிறுவரின் மீது கொப்பளிக்கின்றார்கள். அந்த மஹ்மூத் என்ற சிறுவர், அவருக்கு தெரியும் இந்த தண்ணீர் சாதாரணமான தண்ணீர் அல்ல. அதை ஒன்று விடாமல் கீழே விழாமல் தன்னுடைய மேனி எல்லாம் அவர் தேய்க்கின்றார். புகாரி இமாமுக்கு அது ரொம்ப பிடிச்சிடுச்சு. அவர் அறிவி பின்னால் பெரிய சஹாபி ஆயிடுறாங்க. அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களில் எல்லா ஹதீஸிலும் அல்லதி மஜ்ஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் வாய் கொப்பளித்து அது தன்னுடைய உடம்பெல்லாம் தேய்த்தாரே, அந்த மஹ்மூத் அறிவிக்கின்றார் என்றுதான் ஹதீஸில் வரும்.
அப்ப அந்த சஹாபி அவருடைய பெற்றோர்கள் பெருமானாரினுடைய பிரியத்தையும் கண்ணியத்தையும் ஊட்டி வளர்த்திருக்கின்றார்கள். அதனால்தான் அவர்கள் சஹாபியாக இருந்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யார் யார் சஹாபி ஆக வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து சுண்டி பார்த்து உலாயிக்கல்லதி நம் தஹன் அல்லாஹு குலு இம்திஹான் வச்சு அல்லாஹ் சேர்த்திருக்கிறான். சுண்டி பார்த்து சுண்டி பார்த்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சேர்த்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுவகிடு எடுத்தார்கள் என்பதற்காக ஒரு கருப்பின ஹபஷி அவருக்கு சுருட்ட முடி வாங்க எடுக்க நடுவாங்க வகிடு எடுக்க முடியாது. ஒரு கம்பியை காய வைத்து நடு மண்டையில் ஒரு கோடு போட்டார். பெருமானாரின் பிரியம், அந்த பிரியம் இருக்கிறதுனால் தான், அந்த பிரியம் தான் உங்களுடைய ஈமானை புடம் போடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கக்கூடியது, அன்பு வந்தது ஃபர்லு. உஹது யுத்தம் கலேபரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. வீரர்களுக்கு தண்ணீர் புகட்டுவதற்கும் மருத்துவம் செய்வதற்குமாக பெண்கள் வருவார்கள். அப்படி வரும் பொழுது அவரிடம் சொல்லப்பட்டது, உன்னுடைய தந்தை ஷஹீதாகிவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு வதந்தி பரவியது. முஸஅப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரின் சாயலை ஒத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களை கொலை செய்தவன் ரசூலுல்லாவை கொலை செய்ததாக சொல்லிட்டான். எனவே தன் தந்தை கொலை ஷஹீதாக்கப்பட்டதை கூட இன்னா லில்லாஹியோட கடந்து விட்டு மா ஃபுஇல பி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாவுக்கு என்ன ஆச்சு? மீண்டும் சொல்லப்பட்டது, உன்னுடைய கணவர் ஷஹீதாகி விட்டார்கள். அப்பொழுதும் கடந்து ரசூலுல்லாவுக்கு என்ன ஆச்சு? மீண்டும் சொல்லப்பட்டது, உங்களுடைய சகோதரர் ஷஹீதாகிவிட்டார். அதெல்லாம் இருக்கட்டும், ரசூலுல்லாவுக்கு என்ன ஆயிடுச்சு? ரசூலுல்லாஹ் நல்லா இருக்காங்க, நான் பார்க்க வேண்டும். பார்த்த பின்புதான் ரசூலுல்லாவை பார்த்து கூறினார்கள், என்னுடைய எல்லா கஷ்டமும் உங்களை பார்த்த பிறகு போயிடுச்சு. இதுதான் சஹாபிகள். உம்மு அம்மாரா மாபெரும் வீரன் ரசூலுல்லாவை தாக்க வந்த பொழுது குறுக்கே பாய்ந்து அவனோடு எதிர் நின்று சமன் செய்து யுத்தம் புரிகின்றார்கள். கை வெட்டப்பட்டிருக்கு. சுட்டக்கூடிய இரத்தத்தோடு பெருமானாரின் அருகே வருகின்றார்கள். அவருடைய வீரத்தையும் அன்பையும் பாராட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வேண்டும் என்ன வேண்டும் கேள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணக்காரர்களுக்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. ஒரு ஏழை சஹாபி வந்து கேட்ட பொழுது, எனக்கு ஆடு தாங்க, கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் நிற்கக்கூடிய ஆட்டு மந்தை எனக்குரியதுதான், எடுத்துட்டு போங்கன்னாங்க. அவர் எடுத்துட்டு போய் தன்னுடைய கிராமத்துக்கு சென்று மூவாயிரம் பேரோடு வந்து இஸ்லாத்தை தழுவினார். ஏழைகளுக்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் அறிவிப்பார்கள், எங்க வீட்டுல மூன்று நாள் தொடர்ந்து அடுப்படி இல்லைன்னா.
விளக்கு கூட எரியல. ஏனென்றால் நபிமார்களுடைய வீட்டில் ஜெய்தூன் எண்ணெய் வைத்தான் விளக்கரிப்பார்கள், துர்வாடை வரக்கூடாது என்பதற்காக. அந்த ஜெய்தூன் எண்ணெய் இல்லாதனால் விளக்கே எரியல. ஏழைகளுக்கும் அவர்கள் தான் முன்மாதிரி, பணக்காரர்களுக்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. எனவே கேட்டார்கள், உனக்கு என்ன வேண்டும்? எது வேணாலும் கேட்கலாம். முராஃபக்கத்தக ஃபில் ஜன்னா, சோனத்திலும் நான் உங்களோடு இருக்க வேண்டும். எனவே நாம் சோனம் செல்வது பெரிதல்ல, பெருமானாரோடு நாம் இருக்க வேண்டும். அதற்காக கவலைப்பட்டதற்கு அல்லாஹ் ஆயத்தை அருளுக்கு அருளினான். யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் முழுமையாக வழி கட்டுப்பட்டார்களோ அவர்களுக்கு அவர்கள் மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன். ஒரு சஹாபியின் கவலையால் இந்த ஆயத் இறங்கியது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சொர்க்கத்தை பற்றி கொஞ்சம் வர்ணியுங்கள் என்றார்கள். சொர்க்கத்தை பற்றி எவ்வளவு இருக்கு? ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஃபீஹா ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அங்கே ரசூல் இருப்பாங்க. ரசூல் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் சொர்க்கம். அதனால்தான் மதீனாவிலே ரவுலத்துல் ஜன்னா, மக்காவிலே இல்ல. சோனத்தின் ஒரு துண்டு மதீனாவிலே இருக்கிறது. ரசூல் அங்க இருந்தாங்க. ஃபீஹி ரசூல்லா, ரசூல்லா அங்க இருப்பாங்க, அதுதான் சொர்க்கம். அவருடைய நற்குணத்தை பற்றி சொல்லுங்கள் என்றார்கள். திருப்பி அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, இந்த உலகத்தினுடைய பாக்கியங்களையும் அதனுடைய கனிம பொருட்களையும் கொஞ்சம் சொல்லுங்கள். அவர் சொன்னார், இந்த உலகத்தினுடைய பாக்கியங்களை நான் எப்படி வர்ணிப்பேன்? எத்தனையோ சொல்றது, எண்ணில் அடங்காதவைகள் இருக்கின்றன, அதை நான் எப்படி வர்ணிக்க முடியும், சொல்ல முடியும், இன்னைக்குள்ள சொல்லி முடிக்க முடியாத என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திருப்பி கேட்டாங்க, நீ எதை சொல்ல முடியாது என்று சொல்கிறாயோ அதை குறித்து அல்லாஹ் கூறுகின்றான், குல் மதாஉ துன்யா கலீல், இந்த உலகத்தினுடைய அத்தனை சமாச்சாரங்களும் அற்பமானவை என்று அல்லாஹ் சொல்கின்றான். பெருமானாரின் குணத்தை பற்றி சொல்லும் பொழுது இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர்கள். அலீமுக்கு நிகராக பெருசுங்கிற வார்த்தை வேற ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த உலகத்தினுடைய பாக்கியம் பூரா அற்பமானவை என்று சொல்லக்கூடியதையே நீங்க சொல்ல முடியலங்கிறீங்களே, பெருமானாரினுடைய நற்குணத்தை பத்தி நான் எப்படி பட்டியலிட முடியும்? அவ்வளவு பெருசு இருக்குது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைப்பதோடு மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் தெரிந்து அதனுடைய படிப்பினைகளையும் நாம் தெரிந்து கொள்வோமே ஆனால் தான் நாம் ஈடுபாடாக ஈடுபாடோடு அதை செய்ய முடியும், அதை விளங்க முடியும், அந்த சுன்னத்தை பின்பற்ற முடியும். மீண்டும் நாம் அதை தொடர்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.